Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் Ganesh Gandhi. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட் பிஎம், டேட் வந்து fifteenth July twenty twenty four. பார்க்க போகிறது வந்து sixteenth July Tuesday. Wednesday market ஹாலிடேங்கிறதுனால Tuesday நமக்கு Finance Nifty, Bank Nifty ரெண்டுமே எக்ஸ்பைரி இருக்குது. தேர்ஸ்டே அதே மாதிரி Nifty யோட எக்ஸ்பைரி இருக்குன்றதுனால தேர்ஸ்டே நம்ம நாளைக்கு டேரெக்டாக ஜீரோ ஹீரோ Nifty யும் ட்ரேட் பண்ண முடியும். ஓகேவா? ஃபைன். இப்போ Nifty யை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்த்த இந்த டுவெண்ட்டி ஃபோர் சிக்ஸ் ஃபிஃப்டிங்கிற ரேஞ்சுக்கு நியரஸ்ட் ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க. அஃப்கோர்ஸ் ரேஞ்ச் பவுண்டில் பிரேக் அவுட்டும் பண்ணிட்டாங்க. பேங்க் Nifty யை பொறுத்த வரைக்கும் பிரேக் அவுட் ஆகி ஒரு சஸ்டைன் ரேஞ்சில் ஓடிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இருக்கிற ஸ்டேஜ் படி பார்த்தீங்கன்னா Nifty ஸ்ட்ராங்காக இருக்காங்க, Bank Nifty வீக்காக இருக்காங்க. நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் பேசுகிறேன், ஓவரால் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஸோ இப்போ Nifty யை பொறுத்த வரைக்கும் கீழே விழும், ஆனால் எவ்வளோ தூரம் விழும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. திருப்பி விழுந்துட்டு மேலே ஏறுதா இல்லை அங்கேயே சஸ்டைன் பண்ண போகிறாங்களா? அதாவது இப்போ உதாரணத்துக்கு இவ்வளோ தூரம் வரலாம், இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட் வரையும் வந்துட்டு நின்றுட்டு இங்கேயே நிற்கலாம், இல்லை டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட் நின்றுட்டு திருப்பி மேலே ஏறலாம். ஓகேங்களா? இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட் விழ வரையும் தான் விழுமா இல்லை இதுக்கு கீழே விழுமா அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா விழும். எவ்வளோ தூரம் விழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Nifty பேங்க் இருக்கு பாருங்க, இவங்க இந்த கிராஸ் லைன் அதாவது ஒரு ஃபிஃப்டி டூ த்ரீ தேர்ட்டின்னு வச்சுப்போமா, இல்லை ஃபிஃப்டி டூ த்ரீ ஹண்ட்ரட்னு வச்சுப்போம். இதுக்கு கீழே பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா ஆல்மோஸ்ட் அவங்க ஃபிஃப்டி டூ தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டி ஒன் செவன் ஃபிஃப்டி வரையும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஸ்பாட் பிரேக் அவுட் ஆகி கீழே வந்தாங்கன்னா இவ்வளோ தூரம் வர வரையும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த Bank Nifty எவ்வளோ தூரம் வந்துட்டு மேலே ஏறுதோ அது வரையும் Nifty வரலாம். அதனால அந்த Nifty யோட லெவல் டுவெண்ட்டி ஃபோர் ஹண்ட்ரடாகவும் இருக்கலாம், டுவெண்ட்டி ஃபோர் டூ ஹண்ட்ரடாகவும் இருக்கலாம், டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரடாகவும் இருக்கலாம். கீழே இறங்குனா, அதாவது இந்த Bank Nifty கீழே இறங்கிட்டு வந்தால் மட்டும்தான் இந்த சம்பவம் நடக்கும். அப்படி இல்லைன்னா Nifty கொஞ்ச நேரம் இங்கேயே ஓட்டிட்டு, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக Nifty மேலே ஏறும் நல்லா தெரியுது, ஆனால் வாங்கினாலும் பிரயோஜனம் இல்லை. காலையில் ஒரு டென் ஓ கிளாக்குக்கு நைன்டி ருபீஸ் இருந்த ப்ரீமியம் க்ளோசிங் அப்பவும் அதே நைன்டி ருபீஸ்க்கு தான் போய் நின்றுச்சு. இந்த இடத்துல நாங்கள் நைன்டி ருபீஸ்க்கு வாங்கின ப்ரீமியம் ஆல்மோஸ்ட் இந்த ஸ்பாட் வர சொல்லுவோம் அதே நைன்டி ஃபோர் வரையும் தான் போச்சு. ஸோ ப்ரே Profit னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லை, ஆவரேஜ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு லாபம். அந்த சுச்சுவேஷன் இந்த இடத்துலையோ இல்லை இந்த இடத்துலையோ நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அதிகபட்சம் அப்படின்னு கேப் அப் ஓப்பனிங் ஆகுது அப்படின்னா யூஎஸ் மார்க்கெட் நமக்கு கிளியரன்ஸ் கொடுத்தா மட்டும்தான். ஸோ நாளைக்கு நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா Nifty யை ஃப்ரீயாக விட்டுட்டு பேங்க் Nifty யை இந்த ஸ்பாட் ஹிட் ஆனவொன்னா ஒரு கால் ஆப்ஷனும் இந்த ஸ்பாட் ஹிட் ஆனவொன்னு ஒரு கால் ஆப்ஷனும் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்கேன். முடிஞ்ச வரையும் ஜீரோ ஹீரோ தான் ப்ளே பண்ணுவேன். Nifty யை பொறுத்த வரைக்கும் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரியில் பத்தரை மணிக்கு மேலே ட்ரேட் பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு ப்ரீமியம் டவுன் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம என்ட்ரு ஆகணும்னா ஸ்டாப் லாஸ் லெவல் பாயிண்ட்ஸை கம்மி பண்ணிக்கலாம். ஓப்பன் மார்க்கெட்லேயே என்ட்ரு ஆனோம்னா நமக்கு ஸ்டாப் லாஸ் அதிகமாக வைக்க வேண்டியது வரும். மற்றபடி மார்க்கெட் கிளியராக இருக்குது, நல்ல Profit டும் பார்க்கலாம். இன்றைக்கி ஆக்சுவலாக டெலிகிராம் குரூப்பில் நான் Nifty க்கு போடலான்னு இருந்தேன். Nifty மூவ்மெண்ட்ஸ் இல்லை அப்படின்னவே நான் லெவல்ஸ் எடுக்கலை.
ஸோ ப்ரீமியம் குரூப்பில் இருக்கிறவங்க மட்டும் Bank Nifty, Finance Nifty profit பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அஃப்கோர்ஸ் Nifty ட்ரேட் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு சிலர் லாஸ் பார்த்துருக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மற்றெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.